நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் VVPATன்னு சொல்லக்கூடிய வாக்காளர் ஒப்புகை சீட்டு இந்த கருவி எவ்வாறு செயல்படுது அப்படின்ற தகவல்களை தெளிவாக பார்க்கலாம். தேர்வு நோக்கத்தில் எந்த மாதிரிலாம் வினாக்கள் கேட்கலாம் அப்படின்றதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இது போல் வினாக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ அப்டேட்டை பெற பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாக்காளர் ஒப்புகை சீட்டு இது கண்ட்ரோல் யூனிட், அதில் கண்ட்ரோல் ஆஃபீஸர் அதுக்குரிய பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுவார். நம்ம வாக்களிக்கும் போது எந்த சின்னத்துக்கு வாக்களிக்கிறோம் அப்படின்றத ஒரு ஒப்புகை சீட்டாக நம்ம இந்த சீட்டை பார்த்துக்கலாம். அதாவது vvpat இந்த கருவியில் பார்த்தீங்க அப்படின்னா 7 வினாடிகள் இந்த சீட்டு நம்மளுக்கு விசிபிளாக தெரியும். 7 வினாடிகளுக்கு பிறகு அது கட்டாயி ஆட்டோமேட்டிக்காக அந்த பெட்டியிலே விழுந்துடும். இதை வந்து அவங்க ஏதாவது கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த vvpat பாக்ஸை ஓப்பன் பண்ணி அவங்க கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிடுவாங்க. நல்லா பாருங்கள், இந்த வாக்களிக்கக்கூடிய இயந்திரத்தில் நம்ம வாக்கை செலுத்திய பிறகு இந்த vvpat கருவியில் 7 வினாடிகள் அந்த துண்டு சீட்டு நமக்கு தெரியும் யாருக்கு வாக்களித்தோம் அப்படின்றக்கூடிய சீட்டு. பிறகு கட்டாயி அதிலே விழுந்துடும். இந்த vvpat மிஷினையும் அந்த வாக்காளர் வாக்களிக்கக்கூடிய மிஷினையும் நம்ம மட்டும்தான் பார்க்க முடியும். நம்மளுக்குன்னு வச்சுருக்கக்கூடிய அந்த கேபினுக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. ஒருவேளை அந்த வாக்குச்சாவடியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகளுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தது அப்படின்னா இந்த கண்ட்ரோல் யூனிட்டில் இருக்கக்கூடிய மொத்த வாக்குக்குரிய அந்த மொத்த கவுண்டிங்கை பார்ப்பாங்க. அதே போல் அந்த VVPATல இருக்கக்கூடிய துண்டு சீட்டுகளோட கவுண்டிங்கையும் பார்ப்பாங்க. எத்தனை வாக்குகள் யார் யாருக்கு பதிவாயிருக்கு அப்படின்றதையும் வெரிஃபை பண்ணி பார்ப்பாங்க. இதன் மூலமாக வாக்காளர் யாருக்கு வாக்களித்தோம் அப்படின்ற நம்பகத்தன்மையும் முறைகேடிலிருந்து தடுக்கக்கூடிய ஒரு உறுதித்தன்மையும் இருக்கிறதா அரசு தரப்பில் குறிப்பிடுறாங்க. சரி வாங்க, தேர்வு நோக்கத்தில் இந்த vvpat machine குறித்து எவ்வாறெல்லாம் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அனைவரும் தவறாமல் வாக்களிப்போம், வலுவான ஜனநாயகத்தை உருவாக்குவோம். இந்த குறிப்புகள் எல்லாமே இணையதளத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரிந்த புதிதாக தகவல்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
vvpat அப்படின்னா voter verified paper audit trail. இதை கூட அப்ரிவேஷனில் அப்படியே கேட்கலாம். TNPSC எக்ஸாம்லாம் இது போல் வினாக்கள் தொடர்ந்து கேட்குறாங்க. இங்கே இருக்கக்கூடிய வார்த்தைகளை மாற்றி கொடுத்துட்டு அதே போல் வேறு ஒரு புதுமையான வார்த்தைகளை கொடுத்துட்டு VVPATின் விரிவாக்கம் என்ன அப்படின்னு கூட டைரெக்டாகவும் கேட்கலாம். யாருக்கு வாக்களித்தோம் என தெரிந்து கொள்ளும் ஒப்புகை சீட்டு இயந்திரத்தின் பெயர் என்ன அப்படின்னு கூட தமிழில் கொடுத்துட்டு இங்கிலீஷில் கேட்கலாம். vvpat உலக அளவில் முதன் முதலாக எங்கே கொண்டு வரப்பட்டது இந்த மிஷின் அப்படின்னா நியூயார்க், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க்கில் மார்ச் 2001 கொண்டு வரப்பட்டது. அதே போல் இந்த vvpat கருவி இந்தியாவில் எப்பொழுது அறிமுகம் செய்யப்பட்டது அப்படின்னா இந்தியாவில் முதன் முதலாக நாகாலாந்து மாநில தேர்தல் நொக்சன் தொகுதியில் செப்டம்பர் 2013 இந்த vvpat கருவி அறிமுகம் செய்யப்பட்டது. அதே போல் 2013 உச்சநீதிமன்ற வேண்டுகோளுக்கு இணங்க 2014 இந்திய பொது தேர்தலில் 8 பாராளுமன்ற தொகுதிகளில் அறிமுகப்படுத்தப்பட்டது.
மொத்தம் 7 வினாடிகள் மட்டும்தான் இதை வாக்காளர்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். VVPAT கருவியில் இருக்கக்கூடிய துண்டுச்சீட்டு எத்தனை வினாடிகள் நமது கண்ணுக்கு புலப்படும் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். மொத்தம் 7 வினாடிகள். அதே போல் நாடாளுமன்ற தேர்தல் 2019 இந்த வருடத்தில் சி விஜில் அப்படின்ற ஒரு ஆப்பை அறிமுகப்படுத்தியிருக்காங்க தேர்தல் கமிஷனில் இருந்து. இந்த ஆப் மூலியமாக நம்ம வாக்களிக்கும் வாக்குச்சாவடியில் நம்மளுக்கு திருப்தி இல்லை என்றாலோ அல்லது வாக்களிக்கும் வாக்குச்சாவடியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ நேரடியாகவோ அல்லது புகைப்படம் அல்லது வீடியோ மூலமாகவோ புகார்களை பதிவிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லைவ் ஸ்ட்ரீமிங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம புகார் நடக்கக்கூடிய இடத்துலேருந்து இந்த ஆப் மூலியமாக எலெக்ஷன் கமிஷனுக்கு லைவே நம்ம கொடுக்கலாம். ஸோ TNPSCயில் ஆப் குறித்தும் கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆப் குறித்தும் தெளிவாக பார்த்துக்குங்க. சி விஜில் தேர்தல் நேரம் அப்படின்றனால கரண்ட் அஃபேர்ஸில் வரப்போகிற குரூப் 2Aல கரண்ட் அஃபேர்ஸில் இந்த தேர்தல் குறித்து வினாக்கள் இடம்பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ நண்பர்கள் தெளிவாக பார்த்து வச்சுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களாம் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.